எல்லா எல்லா விமனும் வந்து மாதம் மாதம் ஒருக்கையாவது செல்ஃப் பிரஸ்ட் எக்ஸாமின் பண்ணுறது நல்லது. ஸோ அதன் மூலம் நீங்கள் ஏதாவது பிரச்சனை இருந்தால் உடனே டாக்டர் அணுக முடியும். அதை தவிர இப்போ வந்து நியூசிலாந்தில் வந்து நாற்பத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்டவங்களுக்கு மட்டும் வருடத்திற்கு இரண்டு முறை மேமோகிராம் என்ற ஸ்க்ரீனிங் ப்ரொசீஜர் இருக்குது. அதே இது எல்லா எல்லா ஊர்லேயுமே அவைலபிள் தான். நீங்கள் எப்போ வேணாலும் பண்ணிக்கலாம். ஆனால் உங்களுக்கு வந்து அது நாற்பத்தைந்து வயது மேற்பட்டவருக்கு வந்து இங்கே இலவசமாக ஸ்க்ரீனிங் பண்ணுறாங்க. ஆனால் நீங்கள் எப்போ வேணாலும் ஸ்க்ரீனிங் பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் அதற்கு பே பண்ணணும். ஆனால் இங்கே வந்து இலவசமாக நாற்பத்தைந்து வயது மேலே வந்து பண்ணுறாங்க. ஏன்னா அப்பப்போ அப்போ தான் அந்த கேன்சரோட ரிஸ்க் அதிகமாகுது. அதனால் அப்போலேருந்து இங்கே முன்னாடி வந்து எழுபது வயசு வரைக்கும் தான் பண்ணிட்டு இருந்தாங்க ஃப்ரீயாக. இப்போ அதை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி இந்த வருஷத்துலேருந்து எழுபத்தைந்து வயது வரைக்கும் ஃப்ரீயாக பண்ணுறாங்க. ஸோ ஒரு தடவை நார்மலாக இருந்தால் அடுத்த முறை வந்து இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு திருப்பி பண்ணுறாங்க.
ம்.
சப்போஸ் மேமோகிராமில் வந்து ஏதாவது த சந்தேகப்படும் முறையாக இருந்ததுன்னா அவங்கள உடனே ஸ்பெஷலிஸ்ட்க்கு அனுப்பிச்சு ப அல்ட்ராசவுண்டோ பயாப்சியோ எம்ஆர்ஐயோ எடுத்து செக் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்து இந்த கேன்சர் டயக்னோ இது வந்து மேமோகிராம் பண்ணுறது மூலம் ஏர்லி ஸ்டேஜ்லேயே கண்டுபிடிக்கலாம். ஸோ உங்கள் மார்பகத்தையே இழக்க வேண்டிய தேவை இல்லாத நிலை. ஸோ அந்த நிலைமையிலே நீங்கள் கண்டுபிடிச்சு நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணிடலாம். அதுதான் ஒரு அட்வான்டேஜ் மேமோகிராம் பண்ணுறதுனால. ஸோ இங்கே இந்தியாவில் இருந்தாலும் இங்கே எல்லாரும் டெ டெய்லி டெய்லிங்கிற மாதம் ஒரு முறை உங்கள் மார்பகத்தை செல்ஃப் எக்ஸாமின் பண்ணி பாருங்கள்.
எக்ஸாக்ட்லி.
பண்ணி பார்க்கறதுனால நீங்கள் ஏர்லியராக கண்டுபிடிக்கலாம் எந்த சேஞ்ச் இருந்தாலும்.
ரொம்ப நன்றி டாக்டர். ஸோ மார்பக சுய பரிசோதனை, அதாவது பிரஸ்ட் செல்ஃப் எக்ஸாமினேஷன் பற்றி டாக்டர் சொன்னாங்க. உங்களுக்கு வந்து இதை பற்றி வந்து இன்னுமே விரிவாக ப்ராக்டிக்கலாக பண் பார்க்கணுன்னா பிரஸ்ட் ஆட்டியோ கேன்சர் ஆட்டியோரா, அதாவது பிரஸ்ட் கேன்சர் நியூசிலாண்ட்னு நீங்கள் கூகுளில் போட்டிங்கனாலே உங்களுக்கு வீடியோஸ் இருக்குது. ஸோ பிரஸ்ட் செல்ஃப் எக்ஸாமினேஷன்ஸ் பற்றி டீட்டெயில்டாக அவங்க வந்து சொல்லியிருக்காங்க.